தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பெண்கள் ஆண் நண்பர்களுடன் இருக்கும் ஆபாச வீடியோ புகைப்படங்களையோ அல்லது உங்களின் நிர்வாண புகைப்படங்களையோ உடல் உறவு காட்சிகளையோ உடை மாற்றும் காட்சிகளையோ இணையதளத்தில் கண்டால் அதிர்ச்சி அடையாமல் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். இது குறித்து உடனடியாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்து உங்களுடைய புகைப்படம் வீடியோக்களை நீக்கலாம். சம்பந்தப்பட்ட வலைதளங்களில் இருந்தால் நீங்கள் உடனடியாக அந்த இணையதளத்திற்கு சென்று இது குறித்து புகார் அளித்தும் நீக்கலாம். இது போன்ற சமயங்களில் மன உளைச்சல் அடைந்து தற்கொலை செய்து கொள்வது இதற்கான தீர்வு அல்ல. சமூக வலைதளங்களான கூகுள், பேஸ்புக், யூடியூப் ஆபாச இணையதளங்களில் இருக்கும் காட்சிகளை எளிதாக நீக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களின் அந்தரங்க உரையாடல்கள், வீடியோ, துணி மாற்றும் வீடியோ, புகைப்படம் டெஸ்ட் வாட்ஸ்அப், பேஸ்புக் மெசஞ்சரில் இருந்து எடுத்து கூகுள், யூடியூப், பேஸ்புக் ஆபாச வலைதளங்களுக்கு அப்லோட் செய்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? யூடியூபில் உங்களுடைய ஆபாச புகைப்படங்கள், வீடியோக்களை கண்டால் உடனடியாக நீங்கள் அந்த URL, YouTube URL note செய்து கொள்ளுங்கள். அடுத்து சம்பந்தப்பட்ட வீடியோவுக்கு நீங்கள் உடனடியாக புகார் தெரிவிக்கலாம். புகார் தெரிவித்த சில மணி நேரங்களில் அந்த வீடியோ நிச்சயம் நீக்கப்படும். அதே போல ஆபாச இணையதளங்களில் உங்களுடைய புகைப்படங்கள், வீடியோக்கள் இருக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட இணையதளத்திற்கு கான்டாக்டஸ் பகுதியில் தொடர்பு கொண்டு உங்களுடைய புகைப்படங்கள், வீடியோக்களை நீக்கலாம். இதை உங்களால் தனியாக செய்ய முடியவில்லை என்றால் உடனடியாக சைபர் கிரைம் போலீஸ் உதவியை நாடுவது நல்லது. மேலும் மகளிர் பாதுகாப்பு மையங்களையும் நீங்கள் அணுகலாம். இது குறித்து உடனடியாக நடவடிக்கையும் எடுக்கப்படும். உங்களின் நண்பர்களின் உதவியோடும் சம்பந்தப்பட்ட வெப்சைட்டுகளிலும் நீங்கள் புகார் அளித்து உங்கள் பிரச்சனையை சரி செய்யலாம். நமது நாட்டில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக சட்டங்கள் கடுமையாக உள்ளது. ஆனால் அது குறித்த விழிப்புணர்வு பரவலாக இல்லை. அது மட்டுமல்லாமல் சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதிலும் சிக்கல்கள் உள்ளது. பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்துக்கொண்டால் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட், அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டம் பிரிவு 67 மற்றும் 67A இரண்டு பிரிவுகளும் ஆபாச வீடியோக்கள் எடுப்பது, இணையதளத்தில் ஆபாசமாக பேசுவது ஆகியவற்றை தடுப்பதற்கான சட்டங்கள். பிரிவு 66 படியும் இவை தண்டனைக்குரிய குற்றங்களே ஆகும். IPC 351 படி பெண்களை அடித்து துன்புறுத்தி உள்ளது. பிரிவு 354 படி ஒரு பெண்ணின் கண்ணியத்தினை குலைப்பதற்காக உள்நோக்கத்தோடு பெண்ணின் மீது குற்ற நடவடிக்கைகளை எடுப்பது குற்றம். பிரிவு 357 ஒரு பெண்ணை சட்ட விரோதமாக அடைத்து வைப்பது சட்டப்படி குற்றம். பிரிவு 362 படி ஒரு பெண்ணை தவறான நோக்கத்திற்காக தூண்டிவிட்டு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கூட்டிச் செல்வது குற்றம். பெண்களின் ஆபாச வீடியோ, பாலியல் வீடியோ போன்றவற்றை பேஸ்புக், ட்விட்டர், கூகுள் உள்ளிட்ட சமூக வலைதளங்களுக்கு பரவாமல் தடுப்பதில் சமூக வலைதளங்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமே. இது போன்ற பிரச்சனைகளை தடுப்பதற்கு அனைத்து சமூக வலைதளங்களும் ஆதார் எண்ணை கட்டாயமாக்கினால் நிச்சயம் இது போன்ற பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் என்பதே என் கருத்து. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.